ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான உச்சநீதிமன்ற உத்தரவால் தமிழகத்தில் ஒன்று புள்ளி ஏழு ஆறு லட்சம் ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த விவகாரத்தில் ஆசிரியர்களை பாதுகாக்க சீராய்வு மனு தாக்கல், சிறப்பு தகுதி தேர்வு என அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்துவோம் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் பள்ளிக்கல்வித்துறை செயலர் சந்திரமோகன், பள்ளிக்கல்வி இயக்குநர் கண்ணப்பன், தொடக்கக்கல்வி இயக்குநர் உட்பட முப்பத்தாறு ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து ஆசிரியர் சங்க நிர்வாகிகள் கூறியபோது, டெட் என்பது தகுதி தேர்வை தவிர நியமன தேர்வு அல்ல என்பதை நீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது. எனவே ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்தினால் அதன் தேர்ச்சி மதிப்பெண்ணை குறைக்க வேண்டும். நூற்றி ஐம்பதுக்கு எண்பத்தி ரெண்டு என இருப்பதை ஐம்பத்து ஐந்து முதல் அறுபது மதிப்பெண்ணாக குறைக்கலாம். இந்த தேர்வு பணியில் உள்ள ஆசிரியர்களுக்கு மட்டுமே என்பதால் இதில் இடஒதுக்கீடு பிரச்சனை வராது. இந்த தேர்வில் பாடப்பகுதிகளுக்கு இருந்து மட்டுமே வினாக்கள் இடம்பெற வேண்டும். ஆசிரியர்களின் நலன் கருதி மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த வேண்டும். இது தவிர உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து சட்ட ரீதியான முன்னெடுப்புகளையும் தமிழக அரசு எடுக்க வேண்டும். அனைத்துக்கும் ஆசிரியர்கள் தயாராக இருக்கிறோம். இதை அனைத்து சங்க நிர்வாகிகளும் ஆலோசனை கூட்டத்தில் அமைச்சரிடம் தெரிவித்தோம் என அவர்கள் தெரிவித்தனர். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.